தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா போராடக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு 100 நாள் வேலை இனி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இதை திட்டத்தை மோடி அரசு மறைமுகமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு எதிர்கட்சி தலைவர் அடிமை எடப்பாடி அவர்களும் அதுக்கு ஒத்து ஊதி ஒரு ஆதரவாக இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் மத்திய அரசு ஒன்றும் அந்த திட்டத்தை நிறுத்தலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு திட்டம் எதிராக வந்தாலும் அவர் அதுக்கு ஆமாசாமி தான் போடுவார். ஏன்னா உதய மின் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று நம்மளுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வரக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்த நிலையில் முதல் ஆளாக அவர் முதலமைச்சராக இருக்கும்போது உதய மின் திட்டத்தில் கையெழுத்திட்டார். அதன் நோக்கமே இன்றைக்கு மின்சார வாரியம் தனிப்பட்ட முறையில் செயல்படாமல் இன்னைக்கு மின் கட்டணங்கள் உயர்த்தப்படக்கூடிய நிலைமை ஏற்படுதுன்னா இன்னைக்கு உதய மின் திட்டம் தான் தமிழ்நாட்டில் அமல்படுத்திய ஒரு திட்டம்.